வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அவர்கள் எழுதிய அழகு, அத்தியாயம் 12. ஒரு சமயம் ஒரு படப்பிடிப்பின் போது ஒரு வாயாடி மனிதன் சொன்னதையும் மரகதம் மறக்கவே இல்லை. நந்தகுமாருடன் அவளுக்கு படப்பிடிப்பு. சில டேக்குகளுக்கு பின்னர் நாற்காலியில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். ஸ்டூடியோவின் வேறு ஒரு பகுதியில் நடித்து கொண்டிருந்த ராஜு தன் தாயுடன் அந்த செட்டுக்குள் வந்து எட்டி பார்த்தாள். அவளுக்கு முன் அமர்ந்து கொண்டிருந்தார்கள் பட உலகத்தை சேர்ந்த சிலர். நந்தகுமார் நடிப்பை பார்க்க வந்தவர்கள் போலும். அதில் கட்டுமஸ்தான சில்க் ஜிப்பாவில் தெரிந்த கருத்த மீசைக்காரன் பணக்காரன் போல தெரிந்தான். வைர மோதிரங்களை விரல்களில் மின்னவிட்டபடி கைகளை ஆட்டி பேசினான். அவன் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ஒல்லி மனிதன் சாதாரணமானவன் என்று சட்டையும் வேட்டியும் சொல்லின. ஆனால் சம அந்தஸ்துடன் சிரித்து பேசி கொண்டிருந்தான். தோழன் போலும். பட்டும் படாமலும் கேட்ட அவர்கள் பேச்சு கொஞ்சம் பச்சையாகவே இருந்தது. ராஜியும் அவளது தாயும் உள்ளே நுழைந்ததை கண்டதும் முழங்காயால் நண்பனை இடித்தான் அந்த மெலிந்த மனிதன். அங்கே பார், குட்டி எப்படி லட்டு போல இருக்கா? யாரை சொல்ற? நந்தகுமாரோட நடிக்க முடியாத புரட்சி பண்ணின ராஜியை சொல்றேன். பாவாடை தாவணியிலே நிற்கிறவதான் ராஜு. நான் உண்மையை சொல்லட்டுமா? ராஜியை விட அவள் பக்கத்திலே புடையிலே தெரிகிறாளே, அவளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கர்மம், அவள் அவளுடைய அம்மாடா. இருக்கட்டுமே, எனக்கு அந்த புதிய தலைமுறை மேலே தான் ஈர்ப்பு ஏற்படுறது. படி செக்ஸ் அப்பீல். உனக்கு ரொம்ப வக்கரமான ஆசைகள் இருக்கு. செட்டி அதிரம் போல இருவரும் கடகடவென்று சிரிப்பில் குலுங்கினர். காது மடல் சிவக்க அவமானத்தில் குன்றி போனால் பின்னால் இருந்தபடி கேட்டுக்கொண்டிருந்தாள் மரகதம். ராஜியின் தாய் ஏன் இப்படி வயதுக்கு மீறிய வேடத்தை போட்டுக்கொண்டு வர வேண்டும்? அவள் தாய் வடிவு வரி வரியாக தலை நரைத்து விட்டதைக் கண்டு அஞ்சியதில்லையே. நடிப்பு உலகில் இருந்து விலகியாச்சு. இனி வயதுக்கு மதிப்பு கொடுக்கணும்னு அடக்க ஒடுக்கமாக உடுத்தி கொண்டு தானே அவள் பின்னால் நிழலாக ஸ்டூடியோக்களுக்கு வருகிறாள். ராஜி அம்மாவுக்கு ஏன் தான் இந்த அழகு மோகமோ? அழகு மோகம் மட்டுமல்ல, ரொம்பவும் அகந்தை பிடித்தவள் என்பது ஒரு சந்தர்ப்பத்தில் புரிந்தது. வடிவுக்கு பண்டிகைகளை விமர்சையாக கொண்டாட வேண்டும் என்ற ஆசை உண்டு. மகள் நிறைய சம்பாதிக்க தொடங்கியதும் அந்த ஆசையும் பெருகி கொண்டு போயிற்று. மரகத மோகினியாக திரைவானில் திகழ்ந்த அந்த சில ஆண்டுகள் அவளது பங்களாவில் நவராத்திரி பண்டிகை தடபுடல் படும். பெரிய வரவேற்பறையில் இருக்கும் சாமான்களை அப்புறப்படுத்திவிட்டு 12 படிக்கட்டி படிகளில் பல உயரத்தில் மனிதர், தேவர், மிருகங்கள், பறவை என்று மண் பொம்மைகளை வாங்கி நிரப்பிவிடுவாள். அன்புடையர், தாங்களும் குழந்தைகளும் எங்கள் வீட்டு குழுவுக்கு வரும் வெள்ளிக்கிழமை மாலை 6 மணியிலிருந்து 9 வரை வந்து மஞ்சள் குங்குமம் பெற்றுக்கொள்ள வேண்டுகிறோம் என்று ஒரு பெரிய அழைப்பிதழை அனுப்பி ஒரு கூட்டத்தை சேர்த்து விடுவாள். தேங்காய் மலிவாக விற்ற காலம். காகித பையில் பெரிய தேங்காய், குங்குமச்சிமிழ், கண்ணாடி சீப்பு, ஒரு ரவிக்கை துண்டு, வெற்றிலை பாக்கு, மஞ்சள் என்று சாமான்களை போட்டு நிரப்பி வந்தவர்களுக்கெல்லாம் வாரி வழங்குவாள். வாசலில் வருகிறவர்களை வரவேற்று பன்னீர் தெளித்து பூ கொடுத்து வரவேற்க சினிமா உலகை சேர்ந்த இரண்டு அழகான பெண்களை பிடித்து நிறுத்தி வைத்து விட்டிருப்பாள். பிரபல நடிகை வீட்டு நவராத்திரி வைபவத்திற்கு குடும்ப பெண்கள் கூட வருவார்கள். மஞ்சள் குங்குமம் வாங்கி கொள்ள அல்ல, மற்ற நட்சத்திரங்களை ஒட்டுமொத்தமாக தரிசிக்கலாமே என்ற ஆவலில்தான். ஒரு நவராத்திரியின் போது ராஜியும் அவள் தாயும் அவர்கள் வீட்டிற்கு வந்திருந்தனர். ராஜி முறைப்படி சங்கீதம் பயின்றவள். இனிமையான குரல். வடிவுக்கு அவள் பாட்டுகளை கேட்க ரொம்பவே பிடிக்கும். அத்தனை பேர் மத்தியில் அம்மா வெட்கத்தை விட்டு ராஜி அருகில் சென்று, ராஜி, ராஜேஸ்வரி மேலே ஒரு பாட்டு பாடமா, எல்லோரும் சும்மா பேசிக்கிட்டு இருந்தா எப்படி என்று பிரியமாக கேட்டாள். ராஜியின் தாயாருக்கு வந்ததே கோபம். புருவங்கள் நெற்றி மேல் ஏறிக்கொள்ள கண்ணில் தெரிக்கும் விழிகளால் வடிவை உறுத்து பார்த்தாள். என் பெண் நவராத்திரி மஞ்சள் குங்குமத்துக்கே பாடுறவே இல்லை, மேடை கச்சேரி செய்கிறவள். நல்லா கேட்டீங்க போங்க. முகத்தை வலித்து கொண்டாள். வடிவுக்கு மிகவும் அவமானமாகி விட்டது. அவளை விட மரகதம் ரொம்பவே மனம் புட்பட்டு போனாள். அந்த திமிர் பிடித்த அம்மாளிடம் போய் ஏன் வாங்கி கட்டி கொண்டீங்க? அவர்கள் போன பின்பு தாயிடம் சண்டை போட்டாள். தெரியாமல் கேட்டுட்டேன் விடு என்றாள் வடிவு. ஆனாலும் அவள் மனத்தை அந்த சம்பவம் வெகுவாக உறுத்தி கொண்டு தான் இருந்தது. ராஜுவின் நட்சத்திர வாழ்வு சரிய தொடங்கிய போது அதை திரும்ப நிமிர்த்தி வைக்க அவள் நந்தகுமாருடன் நடிக்க தயாராகி விட்டிருந்தாள். தனக்கு சிபாரிசு செய்ய வேண்டும் என்று கேட்க அவளும் அவள் தாயாரும் வடிவை பார்க்க பங்களாவிற்கு வந்திருந்தனர். அன்று வடிவு தாங்க முடியாத வயிற்று வலியுடன் டாக்டர் கொடுத்து சென்ற ஊசி மருந்தின் மயக்க நிலையில் படுத்து கிடந்தாள். உடம்புக்கு முடியலன்னு கேள்விப்பட்டோம். எனக்கு வீட்டில் வேலையே ஓடலை. வடிவை பார்த்துட்டு வந்துதான் மற்றதுன்னு கிளம்பிவிட்டோம். பகட்டாக பேசத் தொடங்கினாள் ராஜியின் தாய். வந்தவர்களுக்கு வடிவு தன் நோயையும் மறந்து காஃபி டிஃபன் கொடுத்து உபசரிக்க செய்தாள். தாங்கள் வந்த நோக்கத்தை மெல்ல அவிழ்த்து விட்டாள் ராஜியின் தாய். பிறகு புன்னகையுடன் ஆரம்பித்தாள். வடிவு, உனக்கு ராஜியின் பாட்டுகள் பிடிக்கும்னு தெரியும். ஒரு பாட்டு பாட சொல்றேன் கேள் என்றாள். வடிவு பட்டென்று படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார்ந்தாள். வேண்டாம், எனக்கு இப்ப கேட்டு ரசிக்கிற அளவு உடம்புலையும் மனசுலையும் தெம்பில்லை. பாவம், அந்த பெண்ணை ஏன் கஷ்டப்படுத்துற? பிடிவாதமாக கேட்க மறுத்துவிட்டாள். அம்மாக்கள் இருவரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைத்தவர்கள் இல்லை போலும். மரகதம் சிரித்து கொண்டாள். அவர்கள் விடை பெற்று கொண்டு போன பின்பு அவள் தன் தாயை கேட்டாள். ஏமா, ராஜி பாடுறதை கேட்க உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குமே?
உடம்புக்கு முடியாத சமயம் நல்ல இனிமையான பாட்டை கேட்டால் மனதுக்கு இனிமையாக இருக்குமே. வடிவின் முகம் கடுமையாகியது. வேண்டாம், ராஜராஜேஸ்வரிக்கு அன்று பாட அனுமதிக்காது இன்று எனது தயவை வேண்டி ஒரு சாதாரண பெண்ணான எனக்கு மகளை பாட சொல்லி தாஜா செய்கிறாளே, அதுதான் எனக்கு வேதனையாக இருந்தது. சாமிக்கு பாட மறுத்த இந்த சங்கீதம் நமக்கேன்னு மறுத்துட்டேன். அம்மா கோபமாகவும் கண்டிப்பாகவும் சொன்னாள். அம்மா இறந்து போயிட்டாங்களா? அண்ணன்மார்கள் இருக்காங்களே? விசாரித்தாள் மரகதம். அம்மா போனதும் அண்ணன்கள் உஷாராயிட்டாங்க. எனது 3 படம் படுத்துடுச்சு. அதனால் மார்க்கெட்டும் கீழே விழுந்துடுச்சு. நந்தகுமாரை விரோதிச்சுக்கிட்டதாலே அவர் பங்களாவுக்கு போய் கெஞ்சியும் பயன் இல்லாமல் போய்விட்டது. ஆள் முகம் கொடுத்து பேச மறுத்துட்டார். சினிமா உலகம் போயிட்டா இப்போ நான் செத்தா போயிட்டேன். நாடகத்தில் இருந்துட்டு வரேன். உனக்கு தான் நல்லா பாட தெரியுமே. நான் ரொம்ப உச்சியில் இருந்தேன். ஒரு இடையாக கவிழ்ந்து போனேன். சீராக நீ சரிஞ்சு விழுந்ததால் ஓரளவு நிமிர்ந்து நிற்கிற. உன் அம்மா புத்திசாலி. உனக்கு ஒரு பழைய வீட்டை முன்னதாக வாங்கி போட்டு வச்சிருந்தாங்க. நாடகத்தில் கிடைக்கிற பாகத்திலே நடிச்சு பேசிக்கிற. ஆனால் என் கதை முழுசும் வேற. எங்கள் அம்மா சம்பாதிச்சதை தாம் தூம்னு ஊதி தள்ளினதோடு வீடு ரொக்கம் நகை எல்லாத்தையும் மகன்கள் பேரில் எழுதி வச்சுட்டாங்க. பணம்னா பிணமும் வாயை திறக்குமே. அண்ணனாவது தங்கையாவது ஆளுக்கு கிடைச்சதை சுருட்டிக்கிட்டு மூளைக்கு ஒருத்தனா போயிட்டாங்க. ரொம்ப அக்கிரமம். நீ உன் சங்கீத ஞானத்திலாவது முன்னுக்கு வர முயற்சிக்க கூடாது. எனது நட்சத்திர பதவி அஸ்தமிச்ச பிறகு தேங்காய் மூடி கச்சேரி கூட லாய்க்கில்லாமல் போச்சு என் சங்கீதம். எதுக்கும் எதுக்கும் கூட துணைக்கு ஒரு ஆம்பளை இருக்கணும், ஓடி ஆடி சபாக்காரங்களை பார்த்து ஏற்பாடு செய்ய. உன் கூட ராமசாமின்னு ஒருத்தர் இருந்தாரே, அவரை நின்று கட்டிக்க போகிறதா கூட பேசினாங்களே. போதும், அந்த மனுஷனை பற்றி பேசாதே. அவனுக்கு ஏற்கனவே ஒரு மனைவி முறைப்படி அக்னியை சுற்றி வலம் வந்து கட்டிக்கிட்டவள் அரை டசன் பிள்ளைகளோடு சிந்தாதிரிப்பேட்டையில் இருந்தாள். ஆரம்பத்தில் எனக்கு தெரியாது. என்கிட்ட இருந்த 1-2 நகைகளையும் மனிதன் பிடுங்க ஆரம்பித்த பிறகுதான் அவரது முதல் மனைவி விவகாரம் தெரிஞ்சது. பிறகு என்ன ஆச்சு? என்னாகும்? சட்டப்படி சமுதாயத்தின் முன் அந்தஸ்து உள்ளவராக மனைவி கூப்பிட்டதும் மனிதன் மாயமாயிட்டான். அதிலே கூட நீ கொடுத்து வச்சவ உனக்குன்னு ஒரு துணையை தேடி கொண்டு விட்ட. வயிற்றை குமட்டிய கசப்பை நெஞ்சில் வழுவியதை உணர்ந்தாள் மரகதம். சிவநேசன் அவளுக்கு துணைவனா கணவனா? அவள் உயிரை குடிக்க வந்த காதகன். தலையில் அவள் தானே தூக்கி வைத்து கொண்ட பாறாங்கல். இப்போ நீ என்னதான் செய்துக்கிட்டு இருக்க? அதான் பார்க்குறியே, கபாலீஸ்வரரே கதின்னு இங்கே வந்து உட்கார்ந்துருக்கேன். தெரிஞ்சவங்க வந்தால் 5-10 கொடுத்துட்டு போகிறாங்க. பிச்சைக்காரின்னு நினச்சி கொண்டு இறக்கப்பட்டவங்க 10-20 பைசாவை போட்டுக்கிட்டு போகிறாங்க. அதையும் நான் விடாது பொறுக்கிக்கிறேன்.
மரகதத்தின் நடுவயிற்றை வேதனை முறுக்கியது. நெஞ்சை பல உணர்வுகள் இருக்கின. ச்சே, இது ஒரு நன்றி கெட்ட உலகம். ஒரு பெண் பிள்ளை சம்பாதிக்க ஆரம்பிச்சா ஆண்கள் அவளை சேர்ந்த சொந்தங்கள் நன்றாக உட்கார்ந்து தின்றுவிட்டு கஷ்டம் வந்த போது பந்தம் பாசம் எல்லாவற்றையும் உதறிவிட்டு ஓடிவிடுகிறதா? பாசத்தை பொழியும் அண்ணன் தன் சினிமாவில் தானா? உலகம் இப்படியா உணர்வு கெட்டு உருக்குலைந்து போயிட்டது? பெருமூச்செறிந்தாள். இப்போ நீ எங்கே தான் தங்கிட்டு இருக்க? இப்போ ஒரு தெரிஞ்சவங்க வீட்டு வாசல் திண்ணையிலே ராத்திரி வேலையிலே முடங்கிக்கிறேன். ஏதோ இறக்கப்பட்டு அவங்க என்னை அனுமதிச்சிருக்கிறாங்க. திடீர்னு ஒரு நாளைக்கு இங்கே இருக்கப்படாதுன்னு துரத்தினால் நடைபாதையிலே தான் படுத்துக்கணும். நீ வேற ஏதேனும் முயற்சி செய்யக்கூடாதா? ம், சினிமா பற்றி நல்லா தெரிஞ்சவ நீயே கேட்குறியே. அப்படியே போய் பழைய டைரக்டர்களை பார்த்து கெஞ்சினால் 10ஓ 15ஓ கையில் கொடுத்து விரட்டுறாங்க. இப்போ புதுசாக வந்திருக்கிற டைரக்டர்களுக்கு நம்மை பற்றி அதிகம் தெரியாதே. மேலும் என்ன பாத்திரம் கொடுக்க முடியும்? இப்போ நான் இருக்கிற கோலத்திலே பாட்டி வேடம் போடக்கூட லாய்க்கலாமல் போயிட்டேன். ஆஸ்துமா நோய் வேற. எங்கேயாவது வீட்டு வேலை செய்யலாம்னு போய் கேட்டால் அதுக்கு கூட பஞ்சம் வச்சிருக்கு. உனக்கு உடம்பிலே தெம்பில்லை, நீ என்ன வேலை செய்வேன்னு எடுத்த எடுப்பிலே கேட்டு துரத்திடுறாங்க. இப்படி ஒரு வௌவால் பிழைப்பு எனக்கு. விரக்தியுடன் நிறுத்தினாள் ராஜு. நடிகர் சங்கத்திலே சொல்லி பார்க்கறது தானே? மரகதம் அனுதாபத்தில் கரைந்தாள். பார்க்கணும், அதுக்கு நடக்கக்கூட தெம்பில்லை. அதனாலே இந்த கோயில் வாசலிலே வந்த நாள் முழுவதும் உட்கார்ந்து கிடக்கேன். சினிமா சம்மந்தப்பட்ட அந்த காலத்து மனிதங்க பலர் இங்கே வருவாங்க. ஒரு சிலருக்கு தான் என்னை அடையாளம் தெரியுது. அப்படி தெரிஞ்சு 10 ரூபாய் கொடுத்துட்டு ஓட்டம் பிடிக்கிறாங்க. நம்ம கலை உலகை சேர்ந்த ஒரு நடிகை இப்படி மகா மட்டமாக போயிட்டாளேன்னு அனுதாபப்பட்டு என்னை பற்றி நடிகர் சங்கத்துக்கு எடுத்து எழுதி உதவி வாங்கி கொடுக்க யாருக்கு நேரம் இருக்குது? அவங்கவுங்க ஆளாக பறக்கிறாங்க. மரகதத்தின் கண்களில் கண்ணீர் பெருகியது. ராஜு மமதை பிடித்து அலைந்தவள்தான். பிறரை மதிக்காமல் அகங்காரமாக நடந்தவள்தான். அதற்கு தான் சினிமா உலகம் தண்டனை கொடுத்து விட்டதே. இன்னும் ஏன் இவளுக்கு இப்படி ஒரு தண்டனை? தவறுகளை நினைத்து வருத்தப்பட்டாலே பிராயசித்தம் கிடைத்துவிடும் என்று சொல்வார்கள். ராஜு இப்படி பட்டினியாக ஏழ்மையின் சின்னமாக அலைவானேன்? இது கர்ம பலனோ அல்லது அகம்பாவத்தின் முடிவோ? குழப்பமான மனதுடன் ராஜுயை பரிதாபமாக பார்த்தாள் மரகதம். ராஜு, என்னால் முடிஞ்சது இதுதாம்மா. இதை வச்சுக்கிட்டு ஏதாவது வாங்கி சாப்பிடு. உன் முகவரியை கொடு. நடிகர் சங்கம் மூலமாக ஏதாச்சும் உதவித்தொகை கிடைக்குமான்னு பிரயாசப்பட்டு பார்க்கிறேன். மணி பர்ஸை திறந்து ஒரு 50 ரூபாய் தாளை உருவினாள். மகள் ரஞ்சினியின் கண்கள் விரிந்தன. அம்மாவின் நிலைக்கு அவ்வளவு பெரிய தர்மமா? அந்த 50 ரூபாய் எத்தனையோ செலவுகளுக்கு பயன்படுமே. 5 ரூபாய் இல்லையாமா? மெல்ல கேட்டாள் பயத்துடன். தெரியும், என்னோட தகுதிக்கு இது ரொம்ப அளவுக்கு மீறின விஷயம்தான். ஆனால் ஒரு பழங்காலத்து நடிகையினுடைய துயரம் அதை அனுபவிச்ச என்னை போலவளுக்கு தான் தெரியும் ரஞ்சி. தர்மம் கொடுக்கறதை தடுக்கிறது ரொம்ப பாவம். ரஞ்சினி தன் தாயை அதிசயமாக பார்த்தாள். நீ நல்லா இருப்ப மோகினி, உன் பேரை சொல்லி வயிறார சாப்பிடுவேன். தழுதழுத்த குரலில் கூறியபடி கண்களை துடைத்து கொண்டாள் ராஜி. மோகினி என்கிற பேர் சினிமா உலகத்தோடு போச்சு. என்னை மரகதம்னு கூப்பிடு, அது அம்பாளுடைய பேர். இந்த பேரோடு நான் கடைசி மட்டும் இருந்தால் போதும் என்று சிரித்தாள் மரகதம். உன் மகளா அழகா இருக்கா, ஆனால் இவளையாச்சும் நல்லா படிக்கவை, நிலைச்சி நீடிச்ச வேலையா பார்த்து வச்சு நல்லபடியாக கல்யாணம் காட்சின்னு செய்து கொடுத்துடுமா. வரட்டுமா? விடை பெற்று கொண்டாள் ராஜு. உன் முகவரியை கேட்டேனே மரகதம் நினைவுபடுத்தியதும் ராஜி வறட்சியாக சிரித்தாள். இன்னும் கொஞ்ச நாளில் கேரா பிளாட்ஃபாரம்னு போட்ட கடிதங்கள் வந்து சேர்ந்துடும். இப்பத்திய முகவரி வாத விநாயகர் தெரு, 6ஆம் நம்பர், சென்னை 4 சொல்லிவிட்டு நகர்ந்தாள்.